Hi friends, welcome to my YouTube channel JRN Entertain. என்னுடைய யூடியூப் வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று நம்ம திருக்குறள் பகுதியில் பார்க்க இருப்பது அறத்துப்பாலில் 35வது அதிகாரம். அதிகாரத்தினுடைய பெயர் துறவு. துறவில் முதல் குறள் பாருங்கள், மிக அருமையான ஒரு குறளாக இருக்கிறது. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். அதோட விளக்கத்தை பாருங்கள், மிக அருமையான ஒரு விளக்கம். ஒருவன் எந்த பொருளிலிருந்து பற்று நீங்கியவனாக இருக்கிறானோ, ஒருவன் எந்தெந்த பொருளிலிருந்து பற்று நீங்கியவனாக இருக்கிறானோ அந்த பொருளால் அவன் துன்பம் அடைவதில்லை. நம்ம எந்த பொருளிற்கு பற்று, அதாவது இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் எது அதிகமாக இருக்கிறதோ அதிலிருந்து தான் நமக்கு துன்பம் வருகிறது என்பதை வள்ளுவர் மிக அழகாக எடுத்து கூறுகிறார். இரண்டாவது குறள், வேண்டியன் உண்டாக துறக்க துறந்தவன் ஈண்டியற் பால பல. துன்பம் இல்லாத வாழ்க்கையை விரும்பினால், எப்படி துன்பமில்லாத வாழ்க்கையை விரும்பினால் ஆசைகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும். இதைதான் புத்தரும் சொன்னார். அப்படி விடுபட்ட பின் இவ்வுலகில் அடையக்கூடிய இன்பங்கள் பலவாகும். மூன்றாவது குறள், அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியெல்லாம் ஒருங்கு. ஐவகை புலன்களின் ஆசைகளை அடக்கி வெற்றி கொள்ள வேண்டும். எப்படி? ஐவகை புலன்களின் ஆசைகளை அடக்கி வெற்றி கொள்ள வேண்டும். ஐம்புல நுகர்ச்சிக்கு வேண்டிய பொருளை எல்லாம் ஒரு சேர விட்டுவிட வேண்டும். ஐந்து வகை புலன்களில் இருக்கக்கூடிய எந்தெந்த ஆசைகள் உண்டோ அதில் எல்லா ஆசைகளையும் நாம் விட்டுவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். நான்காவது குறள், இயல்பாகும் நோன்பிற்கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. தவம் செய்வதற்கு ஒரு பற்றும் இல்லாதிருத்தல் இயல்பாகும். பற்றிருந்தால் மீளவும் மயங்குவதற்கு வழி உண்டாகும். இதுவும் ஒரு ஆழ்ந்த கருத்தினுடைய ஒரு குறள். அடுத்த குறள் பாருங்க, மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிக.
மற்றும் தொடர்பாடு எவன்கோல் பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. இதனுடைய விளக்கத்தை பாருங்க. பிறவி துன்பத்தை ஒழிக்க முயல்வருக்கு உடம்பும் மிகையானதாகும். ஆகையால் அதற்கு மேல் வேறு தொடர்பு கொள்வது ஏனோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட இந்த விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். அடுத்தது ஆறாவது குறளிலிருந்து அவருடைய இந்த குறளை மாறுது. ஆறாவது குறளிலிருந்து பாருங்க. யான் என தென்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும். உடலை யான் எனவும் பொருள்களை எனதெனவும் நினைக்கின்ற மயக்கத்தை போக்குகின்றவன் வானோர்க்கும் எட்டாத உயர்ந்த உலகம் சேர்வான். அடுத்து பாருங்க ஏழாவது குறள். பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடா அதவர்க்கு. யான் எனது என்னும் இருவகை பற்றுகளை விடாதவரை, யான் எனது என்னும் இருவகை பற்றுகளை விடாதவரை துன்பங்களும் விடாமல் பற்றி கொள்கின்றன. எட்டாவது குறள் பாருங்க. தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றை அவர். முற்றும் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். முற்றும் துறந்தவரே உயர்ந்த நிலையினர் ஆவர். அவ்வாறு துறக்காத மற்றவர் ஆசை வலையில் அகப்பட்டு கொண்டவர் ஆவர். ஒன்பதாவது குறள். பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்றும் நிலையாமை காணப்படும். இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்த பற்றற்ற நிலை பிறவி துன்பத்தை ஒழிக்கும். யாது அந்த இருவகை பற்று? யான் அல்லது எனது. அப்படி இப்படி இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்த பற்றற்ற நிலை பிறவி துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவி துன்பம் மாறி மாறி வரும். கடைசி குறள். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. கடைசி குறளை மிக அருமையாக முடித்திருக்கிறார். பார்க்கலாம். பற்றில்லாதவனாகிய இறைவனது பற்றை மட்டுமே பற்றுக. எல்லா பற்றையும் விட சொல்லவில்லை, எல்லா பற்றினையும் விட சொல்லவில்லை அவர். பற்றில்லாதவனாகிய இறைவனது பற்றை மட்டுமே பற்றுக. உலக பற்றுகளை விடுவதற்கு அப்பற்றை பற்றி வேண்டும்.
பற்றில்லாதவனாகிய இறைவனது பற்றை மட்டுமே பற்றுக, உலக பற்றுகளை விடுவதற்கு அப்பற்றை பற்ற வேண்டும், கடவுளை பற்றி கொள்ள வேண்டும் என்று இறுதியாக அந்த துறவு என்னும் அதிகாரத்தை அருமையாக முடித்திருக்கிறார் திருவள்ளுவர். தொடர்ந்து பற்றினை விடுவதற்கு நாம் முயற்சிப்போம். துன்பமில்லாத இன்பமான வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் வாழ முயற்சிப்போம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.